நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.
மனிதர்களாகிய நாம் பல நேரங்களில் சோதனைகளுக்கு உள்ளாகிறோம். தீமைகள் நம்மை வாட்டி வதைக்கின்றன. பல தடைகள் நமக்கு குறுக்கீடாக இருக்கின்றன. திருமண தடைகள், பொருளாதார தடைகள், வெளிநாடு செல்வதற்கு தடைகள், குழந்தை பாக்கியத்திற்கு தடைகள், படிக்க முடியாத தடைகள், தொழிலை தொடங்க முடியாத தடைகள், வீடு கட்ட முடியாத தடைகள், இடத்திற்கிடையே இருக்கின்ற பிரச்சனைகள் என்று எவ்வளவோ தடைகள் நம்மை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றன. இதனால பல நேரங்கள்ல நாம நிம்மதி இழந்து போயிருப்போம். நம்முடைய சந்தோஷத்தை தொலைச்சு போயிட்டு இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில நாம மகிழ்ச்சியாக இருந்த தருணங்களே மிக மிக அரிதான தருணங்களாக, குறைவான தருணங்களாக இருக்கும். அமைதி இழந்து போய் என்னடா வாழ்க்கை இது என்று சலித்துக் கொண்டு வாழ்கிற, வாழ்க்கையை குறித்து வேதனைப்படுகின்ற, உடைந்து போன உள்ளமாய், நொந்து போன இதயமாய், கவலை தோய்ந்த முகத்துடனே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை நாம் கடத்தி கொண்டிருப்போம், கடத்தி கொண்டிருப்போம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தடை கோடி வரலாம், உள்ளம் தவித்தோடி விடலாம். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பு ஒருபோதும் மாறாதது, ஒருபோதும் நம்மை விட்டு பிரியாதது, நம்மை விட்டு அகலாதது. நமக்கு துன்பங்களில் ஆறுதலாக, இன்பங்களில் பங்காளிகளாக இருப்பவர்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இயேசுவின் தூய இருதயம் நற்கருணையினுடைய இறை ஆசீர். அந்த இறை ஆசீரை உணர்கிற தருணமாக இந்த தருணத்தை நாம் நினைவு கூறுவோம். கடவுளிடத்தில் நம்மை முழுவதுமாக ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரிடத்தில் நம்மை சரணாகதியாக்குவோம். இயேசுவே, என் வாழ்வில் பாரமாக இருக்கின்ற இந்த தடை உடைய வேண்டும், இந்த கட்டுகள் உடைய வேண்டும். என் வாழ்க்கையில் நான் நிம்மதியின்றி இருக்கிறேன். என் வாழ்க்கையை நான் நொந்து போய் ஒவ்வொரு நாளும் கடத்தி கொண்டிருக்கிறேன். செய்வது அறியாது பேதை போல திகைத்து நிற்கிறேன். ஆண்டவரே, என் கெஞ்சும் குரலுக்கு செவி சாய்த்து என் மன்றாட்டை, என் விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே, என் வாழ்க்கை மாற இந்த வேளையில் முழுமையாக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி என் அன்பு சகோதரனே, சகோதரியை, இயேசுவிடத்தில் உன்னை ஒப்புக்கொடு. நற்கருணை நாதரிடத்தில் நீ சரணாகதி ஆகு. உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை அதிசயமாகும், உன் வாழ்க்கை அற்புதம் காணும். கடவுள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை புது படைப்பாக மாற்றுவார். உன் வாழ்க்கையை அற்புதமாக அதிசயமாக மாற்றி உன்னை ஒரு சாட்சியாக நிறுத்துவார். நம்பிக்கை கொள், திடம் கொள். அதன் வழியாய் இந்த நற்கருணை ஆசிர்வாதம் உமக்கும் உம் குடும்பத்திற்கும் பெரும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்ப்பதாக. நீ எந்தன் பாறை, என் அரணான இயேசுவே என்கிற பாடலை பாடுவதன் வழியாக நமக்குள் இருக்கின்ற தடைகள் உடைய, இருள் நிறைந்த பாதையில் நாம் பயணித்துக் கொண்டிருந்தாலும், புகை சூழ்ந்த வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருந்தாலும், பிரியமானவர்களே, இயேசுவிடத்தில் தஞ்சம் உண்டு, அவரிடத்தில் ஆறுதலும் தேறுதலும் உண்டு என்கிற நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்தவர்களாக இந்த பாடலின் வழியாக இணைந்து நாம் செபிப்போமாக. நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே.
நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே.
இருண்ட பாதைகளாக நம்முடைய பாதைகள் இருக்கிறதா? தடைகள் கோடி நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் நடந்து கொண்டிருக்கிறதா? கண்ணீரோடே நம்முடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறதா? என் அன்பு சகோதரனே, உன் கண்ணீரை துடைக்க, உன் வேதனையை போக்க, உன் துன்பத்தை இன்பமாக மாற்ற இயேசு இன்று உன்னை தேடி வருகிறார். உன் உள்ளத்தில் உதயமாகிறார், உன் இதயத்திலிருந்து பேசுகிறார். இயேசுவின் குரலுக்கு செவி கொடுக்கிற போது நாம் ஆறுதல் அடைகிறோம், நாம் நம்பிக்கை பெறுகிறோம், ஊக்கம் பெறுகிறோம், உற்சாகம் பெறுகிறோம். உடைந்து போன இதயத்திற்கு ஆண்டவர் இயேசு இந்த நாளில் உரு கொடுக்கிறார் என்று அன்பிற்குரியவர்களே, நம்பிக்கையோடு இணைந்து நாம் பாடி செபிப்போம்.
ஒளி கொண்டு தேடினால் இருளில்லுமோ, உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ.
ஒளி கொண்டு தேடினால் இருள் வெல்லுமோ, உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ.
தடை கோடி வரலாம், உள்ளம் தவித்தோடி விடலாம்.
தடை கோடி வரலாம், உள்ளம் தவித்தோடி விடலாம்.
ஆனாலும் உன் வார்த்தை உண்டு, எது போனாலும் உனில் தஞ்சம் உண்டு. இயேசுவே
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
இயேசுவே, நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
இயேசுவே.
பேதுரு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில், ஆண்டவரே, நாங்கள் யாரிடத்தில் போவோம் ஐயா? வாழ்வு தருகிற வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. ஆம், வாழ்வு கொடுக்கிற வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. அதனால் தானே அந்த சமாரிய பெண்ணுக்கு, மகளே, உனக்கு நான் ஜீவ தண்ணீரை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்தீரே ஆண்டவரே. இதோ இரத்த போக்கினால் வருந்திய அந்த பெண் உம்முடைய ஆடையின் ஓரத்தை தொட்டபோது மகளுக்காக, உமது மன்னிப்பிற்காக, உமது அருளாசிற்காக செபிக்கிறோம் ஆண்டவரே, செபிக்கிறோம் அப்பா. இரவுக்கும் எல்லை ஓர் விடியல் அன்றோ, முடிவாக வெல்வது நன்மை அன்றோ.
இரவுக்கும் எல்லை ஓர் விடியல் அன்றோ, முடிவாக வெல்வது நன்மை என்றோ.
தளராது வாழ்வோம், அருளணையாது காப்போம்.
தளராது வாழ்வோம், அருள் அணையாது காப்போம்.
என்றென்றும் உன்னாசிர் கொண்டு வரும் நல்வாழ்வை கண் முன்னே கொண்டு இயேசுவே, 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 இயேசுவே.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
நீ எந்தன் பாறை, என் அரணான இயேசுவே, நீரெந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே. இயேசுவே, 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 இயேசுவே. ஒரு ஆலயத்திலே தனிமையாக சென்று கொஞ்ச நேரம் செலவழித்து அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தேன். ஏராளமான மக்கள் அந்த திருத்தலத்திற்கு வந்து போனார்கள். சில பேர் என்னிடத்தில் வந்து செபிக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். இன்னும் சில பேர் அவர்களுடைய வாழ்க்கை என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். அவருடைய துக்கங்களை, அவருடைய சோகங்களை, அவருடைய வலிகளை, அவருடைய கஷ்டங்களை, மனபாரங்களை, மனதில் இருக்கிற புண்களை இதோ என்னிடத்தில் அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். பிரியமானவர்களே, அந்த சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையை நினைத்து பார்க்கிற போது அவர்கள் எப்படி ஒவ்வொரு நாளும் சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கலக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அச்சத்தோடு இருக்கிறார்கள், பயத்திலே ஒவ்வொரு நாளும் நடுங்கிக் கொண்டு வாழ்வதற்கே தகுதியற்றவர்களாக தங்களை கருதி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிற போது, இதோ இந்த ஆராதனையை அப்படிப்பட்ட சகோதர சகோதரிகளுக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். மனபாரங்களோடு, கஷ்டங்களோடு, சுமைகளோடு, வலி வேதனையோடு வந்திருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவர் விடுதலை அளிக்க இதோ இந்த திருப்பாடலின் வழியாக இவர்கள் யாவரையும் ஒப்பு கொடுத்து இவ்வேளையில் உருக்கத்தோடு நான் செபிக்கிறேன். என்னோடு இணைந்து செபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். திருப்பாடல் அறுபத்து மூன்று. கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன்.
அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும். என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். ரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் நீர் எனக்கு துணையாயிருந்தீர். உம் இறக்கைகளின் நிழலில் மகிழ்ந்து பாடுகின்றேன். நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக்க பிடித்துள்ளது. என்னை அழித்துவிடத் தேடுவோர் பூவுலகின் ஆழத்திற்குள் செல்வர். அவர்கள் வாளுக்கு இரையாவர், நரிகளுக்கு விருந்தாவர். அரசரோ கடவுளை நினைத்து களி கூறுவார். அவர் மேல் ஆணையிட்டு கூறுவோர் அனைவரும் பெருமிதம் கொள்வர். பொய் சொல்வோரின் வாய் அடைக்கப்படும். உமது வலக்கை என்னை இறுக்க பற்றி உள்ளது. சகோதர சகோதரிகளே, இயேசுவின் வலக்கை உங்களை இறுக்கமாய் பற்றி உள்ளது. உங்களை இறுக்கமாய் பற்றி உள்ளது. இயேசுவின் வலக்கை உங்களை இறுக்கமாய் பற்றி உள்ளது. உங்களை கை நெகிழ அவர் விடமாட்டார், நிச்சயம் விடமாட்டார். நம்பிக்கையோடு தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடிச் செபிப்போம்.
மாண்புயரிவ்வருட்சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
ஜெபிப்போமாக்கும். இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவதே.